ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை பெரியவா இளையாத்தங்குடியில் முகாமிட்டிருந்தார். அவரை தரிசிப்பதற்காக ஒரு தம்பதி வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் முறை வந்ததும் பெரியவா எதிரில் அந்த பெண்மணி ஓன்னு அழ ஆரம்பித்து விட்டாள். அதை பார்த்த பெரியவா, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேளு என்று சிஷ்யன்கிட்ட சொன்னார். சாமி, நாங்கள் பக்கத்து கிராமத்திலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு குழந்தை இல்லை. கல்யாணமாகி 6 வருஷம் ஆயிடுத்து. ஏறாத கோவில் இல்லை, போகாத டாக்டர் இல்லை, எதுக்கும் பலன் கிடைக்கல. நாங்கள் என்ன பாவம் பண்ணினோம்னு எங்களுக்கு தெரியல. இல்லை எங்களோட முன்னோர்கள் ஏதாவது பாவம் பண்ணியிருக்காளா, அதனோட பாதிப்பு நாங்கள் கஷ்டப்படுறோமானும் எங்களுக்கு புரியலை. நீங்கள் தான் சாமி நல்ல வழி காட்டணும் அப்படின்னு கணவனும் மனைவியும் பெரியவா காலில் விழுந்து வணங்கினர். அப்போ பெரியவா, இந்த உடம்புனால நல்ல காரியம் பண்ணணும், கோவிலுக்கு போய் பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணணும், இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது பழமையாக இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் சொல்லணும். நீ, உன் மனைவி, உன்னோட அப்பா அம்மா, அவர்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு 7 தலைமுறை செஞ்ச பாவம், சுமார் 267 தம்பதிகள் செஞ்ச பாவம் எல்லாம் உடனே போயிடுங்கிறது தான் ஐதீகம். இந்த மந்திரத்தை இன்னிலேருந்தே ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் போய் சொல்ல ஆரம்பிச்சிடு அப்படின்னு சொன்னார். அந்த மந்திரம் என்ன பெரியவா? ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை ஒரு முறையாவது சிவன் கோவிலில் சொல்லி பழகு. ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொன்னாலே போதும். நீ செஞ்ச பாவம் மட்டும் இல்லாமல் உன்னோட முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாக செஞ்ச பாவங்கள் எல்லாம் போயிடும். இதுதான் வழி அப்படின்னு பெரியவா சொன்னா. அதுக்கப்புறம் அந்த தம்பதி தங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விமோசனம் கிடைச்ச சந்தோஷத்தோட அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டா. நாமும் இந்த மந்திரத்தை சொல்லி நம் ஜென்மாந்திர பாவங்கள்லேருந்து விடுபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.